நான் வந்து ரெஹானா எலிசபெத்து. நானும் வந்து ரொம்ப ஒரு 2-3 குருமார்கள்ட்டெல்லாம் தியான வகுப்புகள் இதெல்லாமே கற்றுட்டு ரெய்கி ஹீலிங்லாம் பண்ணேன். ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்கேயுமே கிடைக்கல. குருநாதர்களை தேடி பார்த்தோம், நிறைய சித்தர்களோட இதுவும் இது பண்ணி பார்த்தோம். கடைசியில் வந்து குரு உங்களை தேடி வருவார் அப்படிங்கிற மாதிரி ஐயாவோட வீடியோ பார்த்தப்போ இதாக இருந்துச்சு. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு. அப்போது குரு உங்களை தேடி வருவாங்க, நீங்கள் குருவை தேட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இது. அப்போ நம்ம குரு நம்மளை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் தான் எனக்கு ஐயாவோட ஒரு வீடியோ பார்த்து எல்லாமே இது பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதிலேருந்து நான் வந்து கதிரேசன் ஐயா ஓட என்ன சித்தர் வழிபாடு அந்த இதில் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்து கிடச்சிது. அப்போது உண்மையான ஒரு குரு வந்து யாருக்குமே இங்கே கிடையாது. இந்த ஊரில் வந்து நானும் நிறைய குருமார்களை தேடி போனேன், எங்கேயுமே உங்களுக்கு உண்மையானது கிடையாது. எல்லாமே வந்து மேக்ஸிமம் மக்களை வந்து ஏமாற்றக்கூடியதும் சும்மா ஒரு 4 பேர் இது பண்ணி அப்படி செட் பண்ணி இது பண்ணுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நாங்கள் வந்து ஐயா வாட்ஸ்அப்பில் வந்து குரூப் ஆரம்பித்தாங்க. குரூப்பில் வந்து இணைஞ்சு நாங்கள் எல்லாமே குரூப் மூலமாக கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு வந்து சரக்கலை பயிற்சி வகுப்பு வந்து எடுக்கிறோம் அப்படி சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்களும் பயிற்சி வகுப்பில் வந்து எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டோம். இன்றைக்கி வந்து எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னா, குண்டலினி வந்து எல்லாருக்குமே ஆதார சக்கரங்கள்லேருந்து எழும்பும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். ஆனால் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும், நம்ம ஒரு இதுக்குள்ளே போகும்போது கோஷங்கள், நம்மளோட 5 கோஷங்களும் ஆராசும் எப்படி இயங்கும் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் யாருமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை. நானே பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது. இன்றைக்கி வந்து ஐயா என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்தாங்க. வெறும் ஆக்ஞா சக்கரத்தில் ஐயா வந்து அவங்களோட விரல் மட்டும்தான் வச்சாங்க. அதுலேயே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, கொஞ்ச நேரத்தில் நம்மளோட பாடி அப்படியே அந்த இடத்துலையே அப்படியே உட்காந்துருச்சு. எந்த ஒரு அசைவும் இல்லை. கண்கள் ரெண்டு வந்து எனக்கு வந்து அப்படியே விழிப்பு நிலையிலே இருந்துச்சு. கண்ணுலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சுது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னா, என்னை சுற்றி அந்த இடம் ஃபுல்லாக ஆராசு. நான் இது வரைக்கும் ஆராஸ் பார்த்துருக்குறேன், நிறைய கலர்ஸ் வரும், ஆனால் டிம்மாக இருக்கும், லைட்டாக இருக்கும், சில நேரங்கள் பிரைட்னஸாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் பார்த்த ஆரா வந்து கோல்டன் கலர் ஃபுல்லாக. அந்த வேவ்ஸ் பார்த்திங்கன்னா, நம்ம ரெய்கி பண்ணுறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஹீலிங் பண்ணுறவங்களுக்கு நம்ம அக்னிஃபாங்கிற ஒரு இது போட்டு நம்ம வந்து நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் அழிப்போம் அந்த சிம்பிள் போட்டு. அந்த அக்னிஃபா சிம்பிள் எப்படி இருக்குமோ அதை விட அதிக ஜுவாலையாக வந்து அந்த எனர்ஜி, ரெய்கி எனர்ஜி வந்து ஐயாவோட அந்த ஆரா எனர்ஜி அவ்வளோ தூரம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட்டாக இருந்தது. ரொம்ப நேரம் அப்படியே உட்காந்துட்டே இருந்தேன். கண்ணை மூடி பார்க்குறேன், கண்ணு மூட முடியலை. ஆனால் கண்ணில் தண்ணி வருது. என்னோடய உடல் வந்து அப்படியே இருக்குது, எந்த அசைவுமே இல்லை, எந்த ஒரு இதுவுமே இல்லை. அப்படியே ஒரு இடத்துல நம்ம ஒரு இதாக இருந்தோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகு கொஞ்சம் கழித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி கொஞ்சம் கண்ணை மூடினேன். மூட ட்ரை பண்ணி கடைசியில் கண்ணை மூடின பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, உங்களுக்கு அந்த ஃபோர்ஸ் ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டில் நம்ம உட்காந்துருந்தோம், மேக்னெட்டிக் ரேஸ் நம்ம மேலே அப்படி ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு வேவ் எனர்ஜி வந்து பின்னோக்கி தள்ள ஆரம்பிச்சுது. ஒரு என்ன நம்ம அந்த எனர்ஜியோட நான் ஸ்ட்ரகிள் பண்ணுறேன், ஆனால் என்னால் ஸ்ட்ரகிள் பண்ண முடியல. ஏன்னா என்னை பின்னோக்கி தள்ளிக்கிட்டே இருக்குது. நான் ஃப்ரண்டில் வர ட்ரை பண்ணுறேன், ஆனால் இன்னொரு எனர்ஜி வந்து புஷ் பண்ணுது. அப்படி இது பண்ணப்போ என்ன ஆச்சுன்னா தன்னை மறந்த ஒரு நிலை அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனந்தமய கோஷம் எல்லாமே சொல்கிறாங்க. ஆனந்தமய கோஷம் யாராலையும் விழிப்பு நிலையில் வந்து வர வைக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த உணர்வுகள் நாங்கள் வந்து அடைஞ்சிருக்கேன். எனக்கு இன்றைக்கி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா நிறைய இருந்துச்சு. அதே மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு அதே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த சரக்கலை பயிற்சி வந்து வெறும் இந்த மூச்சு பயிற்சி நம்ம அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அந்த மாதிரி எதையுமே சொல்லலை. அது போக எந்த விதமான ஒரு கட்டணமும் கிடையாது. இந்த நம்ம ஊரில் உலகத்துலேயே சரி கட்டணம் இல்லாமல் எங்கேயுமே நீங்கள் பயிற்சிகள் எடுக்க முடியாது. ஒன்றுமே இல்லாத எல்லா பயிற்சியும் ஒரு நமக்கு எந்த வகையிலையும் பயன்படாத பயிற்சிகளுக்கு கூட கட்டணம் வசூலிக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நாங்கள் அனுபவித்தது கதிரேசன் ஐயா அறக்கட்டளையில் எங்கள் குருநாதர் Aathmaprakash ஐயா மூலமாக அனுபவித்த இந்த ஒரு பயிற்சியோட ஆனந்தம் அனுபவம் வேறு எங்கேயுமே கிடைக்காது. நீ இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே எங்களுக்கு இவ்வளோ அனுபவங்கள் கிடச்சிருக்கு. இனி போக போக இருக்கக்கூடிய ஸ்டேஜஸை வந்து நாங்கள் இன்னும் ஆர்வமோடு எதிர்பார்த்துட்டே இருக்கிறோம்.